வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னாங்க தக்காளி விவசாயம். தக்காளி விவசாயத்தில் வந்து நம்ம ஏற்கனவே நிறையா வீடியோ போட்டிருக்கோம். அது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, தக்காளியில் வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா சிவம் வெரைட்டி இருக்குது, சாரதி, அப்புறம் வந்து ஜிஜந்தா கம்பெனியில் வர சாகோ. ஒரு ஏக்கரில் வந்து 15 லட்சம் கூட சம்பாதிக்கலாம், 10 லட்சம் கூட சம்பாதிக்கலாம், 5 லட்சம் கூட சம்பாதிக்கலாம். இது எல்லாமே வந்து நம்ம பராமரிப்பு எப்படி பண்ணுறோமோ அதை பொறுத்து தான் எல்லாமே மாறும். சரி, இப்போ எப்படி மாறும்னு பார்த்தீங்கன்னா, தக்காளி விவசாயம் ஒரு ஏக்கருக்கு வந்து 4க்கு 1.5 இதான் இடைவெளி. 4 அடி வரிசைக்கு வரிசை, 1.5 அடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு செடிக்கு இன்னொரு செடிக்கும். இப்போ இந்த தக்காளி செடி எவ்வளோ உயரம் நீங்கள் பார்க்கணுமா? இங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட இது வந்து 7 அடி. இது அளவு நான் அளந்து பார்த்தது 7 அடியில் வந்து இந்த தக்காளி செடி இருக்குது. இங்கே பாருங்கள், இதுலேருந்து இந்த செடி அப்படியே நீங்கள் பாருங்கள். ஒரு செடிக்கு வந்து குறைஞ்சது 20 கிலோ காய்க்கணும், இல்லைன்னா 10 கிலோ காய்க்கணும். குறைஞ்சபட்சம் 10 கிலோ தான் காய்க்கணும். அதை விட கம்மியாக காய்ச்சதுன்னா வருமானம் வந்து அவ்வளோ பெருசாக இருக்காது. நம்ம வந்து செடி நட்டு என்ன உரம் போடலான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாரம் கழித்து என்பிகே வந்து போடலாம், 19 19. அந்த என்பிகே போட்டதுக்கு பிறகு ஒரு இன்னொரு 10-15 நாளுக்கு அப்புறம் டிஏபி 20க்கு 20 வேப்பம் புண்ணாக்கு இந்த உரத்தை வந்து கலந்து செடிக்கு பக்கத்தில் போட்டு மண் அணைச்சி இது மாதிரி நம்ம வந்து ரெண்டு பக்கமும் வந்து மூங்கில் கழி கட்டி மேலே வந்து செடியை கட்டி விட்டு மேலே வளர்க்கணும். கீழே படர விட்டோம்னா பெரிய லாபம்லாம் நம்மளால் ஈட்ட முடியாது. நம்ம இந்த மாதிரி மேலே படர விடும்போது தான் நம்ம செடி 6 அடியிலேருந்து 7 அடிக்கு போகும். அப்போ தான் இந்த வளர்ச்சி வந்து நம்ம சிறப்பாக இருக்கும். இல்லைன்னா நமக்கு செடியில் வந்து பெரிய வருமானம்லாம் நம்மளால் ஈட்ட முடியாது. இது மாதிரி வளரும்போது 3 மாதத்துக்கு அப்புறமா பூ பூக்கும். 3 மாதம் கழித்து அதுலேருந்து ஒரு 3 மாதம், அதுலேருந்து ஒரு 3 மாதம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து காய்ப்பு வரும். இதான் வந்து தக்காளியோட ஒரு இது குவாலிட்டி. இந்த 3 மாதம் வந்து நம்ம செடிகளுக்கு வந்து வாரம் ஒரு முறை நம்ம வந்து இல்லை 10 நாள் ஒரு முறை உரம் போட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லை இயற்கை உரம் போடணும். உரம் ஒன்றா பார்த்திங்கன்னா இதுதான் ஃபேக்டாம்பாஸு, டிஏபி 20க்கு 20, வேப்பம் புண்ணாக்கு, இந்த மாதிரி உரம்லாம் போட்டால் நல்லா சிறப்பாக இருக்கும். 13-0-45 இந்த உரம்லாம் நல்லா சிறப்பான ஒரு உரங்கள் தான். செடிகளுக்கு போட்டோம்னா நல்லா சிறப்பாக இருக்கும். இந்த போன வாரம் போடும்போது கூட நான் காட்டியிருப்பேன் நண்பர்களுக்கு வந்து இங்கே பாருங்கன்னு சொல்லிட்டு. இந்த ஒரு கிளையில் வந்து 1 கிலோக்கு மேலே தக்காளி இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாமே தக்காளி தான். அதான் நீங்கள் வந்து கண் கூட பார்க்கலாம். இங்கே பாருங்கள், கொத்த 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 கொத்தையாக தக்காளி இருக்குது. ஒரு செடிக்கு குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 300 தக்காளி இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே இருக்குங்களா, இங்கே இருக்குங்களா, இங்கே இருக்குங்களா, இங்கே பாருங்கள். இது மாதிரி செடி பார்த்துட்டே இருக்கு, மேலே பார்த்துட்டே இருங்க. இங்கே பாருங்கள், ஒரே செடி தாங்க. பார்த்தீங்களா? நீங்களே பாருங்கள், கண் கூடாவே பாருங்கள்.
இது வந்து தக்காளி வந்து சிறப்பான பயிருங்க. ரொம்ப ஈஸி. செடியில் வந்து எந்த ஒரு இந்த பிளாக் மேட்டு இந்த மாதிரி இல்லாமல் நம்ம பார்த்துட்டாலே நல்ல லாபம். ஒரு கிலோ வந்து 10 ரூபா போனாலே நமக்கு நல்ல நிகர லாபம் தான். இங்கே பாருங்கள், இப்போ இந்த தக்காளி செடி பாருங்களேன், இங்கே இருக்குங்களா? இங்கே பாருங்கள், இங்கே பார்த்தீங்களா பிஞ்சு எப்படி இருக்கு பாருங்களா? இந்த சக்காடிக்கு கீழே அப்படியே இந்த கீழே மரம் பாருங்கள். ஸோ சரியான லாபங்க. நமக்கு வந்து தக்காளியில் என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா நஷ்டமே ஆகிறது வாய்ப்பு இல்லை. ரேட்டு 3 ரூபா 5 ரூபா போனாலும் லாபம் தான். நம்ம பராமரிக்கிறதுக்கு நல்லா பராமரிப்பு பண்ணணும். ஆட்டு எருவு வந்து கீழே போடணும். இந்த மாதிரி உரங்கள் மாற்றி மாற்றி போட்டுகிட்டே இருக்கணும். மேலே அந்த ஸ்ப்ரே வந்து கரெக்டாக பண்ணிகிட்டே இருக்கணும். அதுமாதிரி பண்ண பண்ண அந்த தக்காளியெல்லாம் வருமானம்னா நல்லா நிகர வருமானம் தான். அதில் வந்து எந்த ஒரு குறைபாடும் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க.
இங்கே பாருங்கள், இங்கே தெரியுது பார்த்தீங்களா? அடித்தண்டுலேருந்து இங்கே பாருங்கள், அடித்தண்டுலேருந்து மேலே வரைக்கும் பாருங்கள்.
இந்த மாதிரி ஒரு வருமானம் வந்ததுன்னா அப்புறம் ஏங்க விவசாயத்தில் வந்து நஷ்டம்லாம் வரப்போகுது? ஒரு நஷ்டமும் வராதுங்க. சொல்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவாக நிறையா பேர் சொல்கிறாங்க, அதில் வருமானம் இல்லை, இதில் வருமானம். அதெல்லாம் முயற்சி பண்ணி பார்த்தவங்க ஒரு முறை பார்த்துட்டு விட்டுட்டு போனவங்களாம் இருப்பாங்க. அவங்களாம் பார்த்துட்டு அவங்களாம் நம்ம வந்து எக்ஸாம்பிள் எடுக்கவே கூடாது. ரெண்டாவது கேள்விப்பட்டவங்களாம் இருப்பாங்க, அவங்களெல்லாம் எக்ஸாம்பிள் எடுக்கக்கூடாதுங்க. யாரோ ஒருத்தவங்க தோல்வி அடைஞ்சவங்களோட உதாரணம்லாம் நம்ம எடுக்கவே கூடாதுங்க. நம்ம முயற்சி பண்ணி பார்த்து ஜெயிச்சிடலாங்க. அதெல்லாம் தப்பே இல்லைங்க. பாருங்கள், பார்த்தீங்களா தக்காளி எப்படி இருக்குது பாருங்கள். அதனால் நிச்சயமாக லாபம் இருக்குது. நம்மலாம் எதுவுமே வந்து பாருங்கள் சும்மாலாம் எதுவுமே சொல்கிறது இல்லைங்க. எல்லாமே வந்து லைவ் எக்ஸாம்பிள் தான். உரம் போட்டு வளருங்க பாருங்கள். இங்கே தக்காளி பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஊர்லெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது இப்போ தக்காளி செடிங்கள்லாம். அந்த மாதிரி நிறையா லாபம்லாம் இருக்குங்க. லாபம் இல்லாத ஒரு பயிர் எதுவுமே கிடையாதுங்க. நமக்கு முறையாக பராமரிப்பு பண்ணணும். நான் சொன்ன உரங்கள் போட்டு நீங்கள் பண்ணுங்கள், சிறப்பாக இருக்கும் பாருங்கள். இதெல்லாம் புதுசாக நட்டது பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், எல்லாத்துக்கும் ஒரு ஒரு இது இருக்குங்க, ஒரு முறை இருக்குது. நான் சொன்ன மாதிரி நீங்கள் பராமரிப்பு பண்ணுங்கள். 6500 செடி ஒரு ஏக்கருக்கு வரும். ஒரு ஏக்கரில் 15 லட்ச ரூபா வருமானம், நிகர லாபம் கண்டிப்பாக இருக்குது. இல்லாமலாம் கிடையவே கிடையாதுங்க. எல்லாமே வளர்த்துருக்க செடி இங்கெல்லாம் புதுசாக நட்டுருக்கு. இதெல்லாம் புதினாங்க. ஸோ எல்லாத்துலையும் நல்ல லாபம் இருக்குது. ஏதாவது டவுட் இருந்தால் Nida farm India சேனலில் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பரை பதிவு பண்ணுறேன், அதுலேயும் கேளுங்க. நன்றி, வாழ்க வளமுடன். ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது, ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னா நிச்சயமாக கேளுங்க. நான் என்னால் முடிஞ்ச அளவு உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறேங்க. தேங்க்யூங்க.